ஒரு மிராக்கள் கண்டிப்பாக சொல்லியே ஆகணும். என்னுடைய சின்ன வயசு தோழி ஒருத்தி, நாங்கள் இதுவரை நட்பின் தொடர்பில் இருக்கிறோம். கோயிலுக்கு போயிருந்தால் அவள் வந்து, நான் வந்து தீவிர சாய்பாபா ரசிகை நான். அவள் வந்து கோயிலுக்கு வருவாள், சாதாரணமாக கும்பிட்டுட்டே போயிடுவாள். அவள் வந்து சீரடிக்கு போனது எனக்கு நான் அவளோட பயணம் செஞ்ச மாதிரி ஒரு கற்பனையோட ரொம்ப ஹாப்பியாக இருந்தேன். அவள் வந்து அதை சீனியர் சிட்டிசன் வழியில் போகிறப்போ ஸ்பெஷலுக்காக போகிற மாதிரி ஒரு வழி வந்து இருந்திருக்கு. அதில் வந்து வடநாட்டுக்காரவங்க ஒரு 4 பேர் இவங்களையும் வாங்கன்னு சொல்லியிருக்காங்க. போயிட்டு சாமியை வந்து கிட்ட தரிசனம் பண்ணிட்டு வந்திருக்கிறாரு. இது வந்து எதிர்பார்க்கவே இல்லை. அவளுக்கு ஒரு நல்ல ஒரு மிகுந்த மகிழ்ச்சி. எனக்குமே நானே ஒரு அவளோட இருந்த மாதிரி ஒரு ஃபீலிங் இருந்தது. சீரடி மண்ணை யார் மிதிக்கிறாங்களோ அவங்க பாக்கியவான்.